11.
யாருக்கும் கிடைக்காத, நம்ம ஊர்ல கிடைக்காத மாமியா பாரப்பா.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கடல் மேல காலையில என்ன சமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அங்க போய் நம்ம கிச்சன்ல பார்த்தா தான் தெரியும். நம்ம கடல் மேல வந்து சமையல் மட்டும் வீடியோ கிடையாதுங்க. நம்ம கடல் மேல வந்து மீன் பிடிக்கிறது, சமைக்கிறது, சாப்பிட்றது எல்லாத்தையுமே, அதாவது மங்களூர் ஆழ்கடல்ல வந்து நம்ம fishing பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த போட்டுகளில் வந்து மேக்ஸிமம் வந்து குறைஞ்சபட்சம் 10 நாள் கிடப்போம், அதிகபட்சம்னா ஒரு 12 நாள் 15 நாள் வரை கிடப்போம். இன்னைக்கு காலையில் என்ன சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. சமையல் மட்டும் கிடையாதுங்க, கடல் மேலே வந்து நாங்கள் எப்படி என்ன மெத்தடில் இழுவலையில் என்ன மெத்தடில் மீன் பிடிக்கிறோம், மங்களூர் fishing ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோலாம் நம்ம ஃபேஸ்புக் பேஜ்லையும் யூடியூப் சேனல்லையும் இருக்குது. மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்க. என்ன சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மீனை வெட்டியாச்சு. மீனை வெட்டி பைய பைய வெட்டுவாங்க ரியாத்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக வந்தேன், அதுக்குள்ளே வெட்டி முடிச்சிட்டாங்க. என்ன மீன் பார்த்தீங்கன்னா மாமியா பாறை. மாமியா பாறை ஒரு 3 மீன் 10 பேருக்கு வெட்டி பீஸ் பீஸா போட்டிருக்கு. எத்தனை பீஸ் கிடக்கு? ஆளுக்கு ஒரு 2-3 பீஸ் வர்ற மாதிரி கிடக்குது. இந்த மீனை குழம்பு வைக்க போறானா இல்ல பொரிக்க போறானா என்னன்னு இதுவரை தெரியல. வீடியோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மீனை எப்படி சமைக்க போறோம்னு தெரியும். வழக்கம் போல மிரிண்டா எண்ணெயை ஊத்திக்கலாம். மிரிண்டா காணா எண்ணெய். காணான என்ன சொல்லுவான்? Palm oil. கடுகு, வத்தல், மிளகா வத்தல். இன்னமும் எங்களுக்கு குறையல. 10வது நாள் ஆயிடுச்சு, இன்னும் அந்த மிளகா வத்தல் குறையல. எவ்வளோடா வாங்கின வத்தல்?
அரை கிலோ.
அரை கிலோ வாங்கி இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்குன்னு பாருங்க. அப்ப வத்தல் நாங்க அதிகமா யூஸ் பண்ணல போல.
சில இடங்கள்
பொடி, மஞ்சள் பொடி, ஆச்சி
மஞ்சள் பொடியா, லெமன் பொடி,
லெமன் பொடியா? மஞ்சள் கலர்ல இருக்கும் மஞ்சள் பொடி நினைச்சேன் கொண்டா. ஆச்சி லெமன் ரைஸ் பவுடர். ஆச்சிக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றோம். அடுத்தது ரெண்டாவது பொடி, அதுவும் லெமன் பொடி தான். 2 பொடி போட்டுக்கிட்டாச்சு லெமன் பொடி. வச்ச புளி. புளி இல்லாம எங்க வாழ்க்கையே இல்லை. அதனால எல்லா சாப்பாடுக்குமே புளி தான். வெறுஞ்சோறா இருந்தாலும் நாங்க புளி ஊத்தி தான் சாப்பிடுவோம். ஊத்தியாச்சு. லைட்டா மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டாச்சு. எப்பவும் போல R4 daily மஞ்சள் பொடி, சால்ட்டு, பெப்பர், கரெக்டா இருக்கா? உப்பெல்லாம் கரெக்டா இருக்குதான். மாமியா பாறை, மாமியா பாறை மீனை இப்ப சுத்தமா வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இருந்தாலும் இன்னொரு தடவை நல்ல தண்ணியால க்ளீன் பண்ணிக்கிட்டாச்சு. இதுல எதுக்குடா போடுற? இதுலயே பறிக்க போற? சட்டியில எதுக்கு போடுற? இதுல எடுத்து மசாலா போடுறதுக்கா?
மசாலா வேணும்ல.
சரி சரி. எத்தனை பீஸ்ன்னு எண்ணிக்கிட்டே போடுறாரு. அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. மீன் வறுவல் masala R4 company brand in Mangalore. Mangalore. பொடி நல்லா நிறைய போடுறா. பொடியை தான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Fish fry R4 daily maximum வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மங்களூர்ல இந்த R4 masala company தான் நிறையா வருது நம்ம போட்டுகளுக்கு. சொல்லிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா பொடி சேர்க்குறோம். ஏன்னா பொடி சேர்க்க சேர்க்க அந்த சில்லி சிக்கன் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. சூப்பரா பொடி அதிகமாக சேர்க்க சேர்க்க. தண்ணி லெமனும் புளியும் கலந்த கெட்டி சோறா இது. லெமன் சாதமும் இல்லை புளி சாதமும் இல்லை, ரெண்டையும் கலந்து போடுறதுனால இது கெட்டி சோறு அப்படின்னு சொல்றாரு ஆளு. நான் இதுவரை இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லை, எங்க வீட்டில் வச்சு கொடுத்தது இல்லை. ஃபர்ஸ்ட் டைமா சாப்பிட போறோம். ஏன்னா லெமனை மட்டும் போட்டால் லெமன் சாதம் சொல்லலாம், புளியை மட்டும் போட்டால் புளியோதரையும் சொல்லலாம். ரெண்டுமே கிடையாது, ரெண்டுமே கலந்த ஒரு கலவை. கடவுள் பாதி மிருகம் பாதி. இனிமே அவர் ஒரு கடாய் கடாயின்னு கிண்டு கிண்டுன்னு கிண்டிடுவாரு, அது ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் மீன் பொரியல் தான். மாமியா பாறையை இன்னைக்கு உருட்டுறோம். பல்ம் ராஜா அல்வா துண்டு மீன் மாமியா பாறை. இதுல இப்ப எத்தனை மீன் போடலாம் பார்த்து சொல்லுங்க. இதை முழுசா பாக்குறதுக்குள்ளேயே கமெண்ட்ல சொல்லுங்க எத்தனை போடலாம்னு சொல்லி கெஸ்டிங்ல. இப்ப 5 போட்டிருக்கு, 5 துண்டு. 6, 7,
சின்ன சைஸ் வெட்டினப்பெல்லாம் கரெக்டாக என்னைக்குல முங்கும்.
8, 9,
இல்லை பெரிய பெரிய பீஸ்
10. 10 பீஸ், 10 பீஸ். 11, 12. பொரிச்செடுக்கிறோம் மாமியா பாறைய. India Gate, India Gate rice. இது எதுக்குன்னா மதியம் நாங்கள் பிரியாணி செய்ய போகிறோம், அதுக்காக அரிசியை ஊற போடுறோம். அது என்ன ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் ஃபாஸ்ட்டு ரொசானாவாடா, ஃபீஸ்டா, ஃபீஸ்ட் ரொசானாவா, ஃபீஸ்ட் ரொசானா இந்தியா கேட்.
பீஸ்ட்
மதியம் பிரியாணி. அந்த வீடியோவும் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும்.
ஒட்டாது.
கம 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 சமையல். அந்த மீன் வந்த உடனே அந்த வாடை வருது பாருங்க. மீனை விட அந்த வாடை தாங்க அப்படியே லவக்கு லவக்குன்னு போகும் மீன். ஸ்மெல்லுக்கு தான் காசு, சரியான ஸ்மெல்லு.
பிரியாணி.
மீனை பார்க்க எப்படி இருக்கு? வாவ். நெக்ஸ்ட் ரவுண்டு மாமியா பாறை பொரியல்.
பீஸ் உள்ள பெரிய பீஸா போட்டிருக்காப்ல. புரியுதா? பீஸ் உள்ள பெரிய பீஸா போட்டிருக்காப்ல. அதான் எண்ணெயில முங்க மாட்டுது. சின்ன பீஸை போட்டோம்னா எண்ணெயில முங்கு நல்லா
சில்லி சிக்கன் மாதிரி போடணும்.
சின்னதா இருக்கா, நிறையா போடணும். இந்த கேப்ல போடணும். என்ன முங்கணும்.
நமக்கு 3 பீஸு, 3 பீஸு லெமன் அண்ட் புளியோதரை கட்டிச்சோறு.
இது மீன் மாமியா பாறை எவ்வளோ டேஸ்டாக இருக்குது.
சாப்பிட்டீங்களா?
லெமன் சாதம் அவ்வளோ அட்டாசமாக இருக்குது.
கெட்டிச்சோறுன்னு சொன்னா ஆழ்கடல் சாப்பாடு.
10ஆம் நாள் காலையில் சாப்பாடு
10வது நாள் என்ன சாப்பாடு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குப்பா.
தம்பி ரொம்ப சோகத்தில் இருக்கானே.
லெமன் சோறுப்பா.
ஏன் ஏன் தம்பி ரொம்ப சோகத்தில் இருக்கானே, எதுவும் சொல்லுங்க.
யாருக்கும் கிடைக்காத, நம்ம ஊர்ல கிடைக்காத மாமியா பாறைப்பா.
மாமியா பாறையா? மாமியா பாறை தான் சாப்பிடுவீங்களா?
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு.
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கீங்க. நம்ம லெஸ்மன்ட்ட கேட்போம். லெஸ்மன் என்ன 2 பீஸ் தான் எடுத்துக்க, 3 பீஸ் தான் ஒவ்வொரு ஆளுங்க.
அதெல்லாம் நல்லா நாளைக்கு உள்ளே போகுதான். இன்னைக்கு இழுத்துட்டு
மிஸ்ஸு ஒவ்வொரு ஆளுக்கு 3 பீஸு. டேய் சொல்லலையா அவங்கள்ட்ட? நான் சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
பிரியாணியோட சாப்பிடுவோம்.
பிரியாணி ஒரு பீஸ் சாப்பிடவா?